வணக்கம். ஒரு சிலர் இருக்காங்க, அடுத்தவங்கள மட்டம் தட்டணும், இல்லைன்னா குறை சொல்லணும், அப்புறம் கேவலமா பேசணும். நம்ம முகநூலிலே பாருங்க, அதுக்கு வேண்டி நிறைய புது புது ஃபேக் ஐடி உருவாக்கி வந்து திட்டுறது, அசிங்கமா கமெண்ட் போடுறது, ஒருத்தங்களை வளர விடக்கூடாதுன்னு முடிஞ்ச அளவு எஃபர்ட் போடுறது. எல்லா இடத்திலும் இப்படிப்பட்ட கேடுகெட்ட மனிதன் என்று சொல்ல முடியாத காட்டு மிராண்டிகள். இதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர்கள் வம்சத்துக்கே சாபம்தான் கிடைக்கும். எல்லாரையும் வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும். தவறாக இருந்தால் இன்னும் இது மாதிரி செய்திருந்தால் சிறப்பாகவே இருந்திருக்கும் அப்படி சொல்லலாம். அடுத்தவர்களை நோக வைத்து கண்ணீர் விட வைத்து குளிர் காய்பவர்கள் தங்களுக்கும் குடும்பம் இருப்பதை மறந்து விடக்கூடாது. பொறாமை எலும்புருக்கி. நல்ல தலைவன் விமர்சனங்களை கடந்து சாதிப்பான், நிச்சயம் வெற்றியும் பெறுவான். நாமும் வளரணும், நம்முடன் இருப்பவர்களும் வளரணும். ஒருவரையும் அழித்து நீ நீண்ட நாள் வாழ முடியாது. நோயின்றி வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அடுத்தவனை நோகடித்து வாழ வேண்டும் என்று நினைக்காதே. விமர்சனம் இல்லாமல் யாரும் வாழ்க்கையில் முன்னேறுவதில்லை. உனக்கு விமர்சனம் வந்தால் உன் வெற்றியால் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வார். வாழ்க நலமுடன்.